ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி முருகனுக்கு உகந்த திணையை வச்சு சக்கரை பொங்கல் அப்புறம் வெண்பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு படைக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு திணையை எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி இதோட பருப்பு பாசி பருப்பும் சேர்த்து எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறினாலே போதும், திணை நல்லா வெந்துடும். ரெண்டுமே நான் தனித்தனியாக ஊற வச்சு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து குக்கரில் நான் போட்டுக்கிறேன். இதை உங்களுக்கு சக்கரை பொங்கலுக்கும் இதில் நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன், வெண்பொங்கலுக்கும் இதையே நான் பண்ணிக்கிறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 1க்கு 5 அளவு தண்ணி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்கன்னா 5 கப்பு இல்லை 5.5 கப்பு அரிசி, பால் ஒரு கப்பு, இதையும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் குக்கரை லிட்டு போட்டு மூடிடுவோம். அப்போ தான் நீங்கள் நல்லா கொதித்ததுக்கப்புறம் மூடினா தான் நல்லா வெந்து வரும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் சிம்மில் வச்சு எடுத்துருங்க. இந்த பக்கம் நான் சக்கரை பொங்கலுக்கு வெல்லம்னா பாகு மாதிரி காய்ச்சி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் தான் எடுத்துக்க போகிறேன், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்து நெய்லேயே நல்லா பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அதுக்குள்ளே இங்கே நல்லா சூப்பராக குழைய வெந்திருக்கு பாருங்கள். திணையில் இவ்வளவு ருசியாக பொங்கல் செய்யலாம் அப்படிங்கிறது நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், பளபளன்னு நல்லாயிருக்கு. இப்போ நான் வெல்லம் பாகு காய்ச்சினதை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். மேலே நெய் மிதந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நான் பாதி தினை வெந்ததை எடுத்து இதில் நான் கலந்துக்கிறேன் சக்கரை பொங்கலுக்காக. இது சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. இப்போ அடுப்பு கூட பற்ற வைக்க வேணுங்கிறது கிடையாது. இதே மாதிரி நீங்கள் கலக்கி கொஞ்சம் நேரம் கழித்து இதுக்கு முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டி ஆயிரும் இது. அதே மாதிரி நான் வெண்பொங்கலுக்கும் முந்திரி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு இன்னொரு கடாயில் நெய் சேர்த்து மிளகு, ஜீரகம், இஞ்சி நல்லா துருவி தான் நான் போட்டுக்கிறேன். இதோட கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் சேர்த்து பொங்கலில் நான் உப்பு இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து இதோட எல்லாத்தையும் கலந்து சுவையாக சூப்பராக இந்த மாதிரி வெண்பொங்கல் நல்லா குழைய ரெடி ஆயிருங்க. இதை இன்றைக்கி தைப்பூச விரதத்துக்கு விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு முருகருக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அனைவருக்கும் தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தைப்பூச நல்வாழ்த்து.